Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் அதற்கு நமக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு பிளானிங் வச்சுருப்போம் to reach the goal. So அந்த கோல் செட்டிங் அப்படின்றது வந்து ஒரு ஆரம்ப ஸ்டேஜில், அதாவது வந்து நம்ம ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாலேயோ இல்லை 20 வருடங்களுக்கு முன்னாலேயோ கூட நம்ம அந்த கோல் செட்டிங் வச்சுக்கலாம். அந்த கோல் செட்டிங்கை அச்சீவ் பண்ணணும், அந்த எய்மை போய் ரீச் பண்ணணும் அப்படின்னா நிறைய அப்டக்கிள்ஸ் நமக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த பேரியர் அல்லது ஹிண்ட்ரன்ஸ் அல்லது அப்டக்கிள்ஸ் இதை நம்ம ஒவ்வொன்று ஸ்டேஜ்லேயும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கடந்தே ஆகணும். ஸோ அதை கடந்தால் தான் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய முடியும் அல்லது அந்த கோலை போய் நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதற்கு என்ன வேணும்? ஒரு கண்டினியூவஸ், ஒரு கான்சைஸ் ஒரு ஒர்க்கு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ரீச் ஆக முடியும். ஏன்னா நம்ம சொல்லுவோம் ஒரு proverb, Rome does not built in a day. எல்லாம் ஒரே நாளில் எதுவும் நடக்கிறதே இல்லை. அப்போது ஒரு சரியாக நாம் வந்து எட்டு எடுத்து வச்சு போய்கிட்டே இருந்தால் தான் நாம் வந்து அந்த ஒரு இலக்கை போய் அடைய முடியும். ஒரு கஷ்டமான ஒரு மவுண்ட் எவரெஸ்ட்டில் போகிறவங்க பார்த்திங்கன்னா உடனே போய் ரீச் ஆகிறது இல்லை. நிறையா ஸ்டேஜஸ்லாம் கடந்து எத்தனையோ ஒரு பனிச்சறுக்கில் போய் மாண்டு இறந்துலாம் போயிருக்கிறாங்க. அதை தாண்டி என்ன செய்கிறாங்க, போய் சக்ஸஸ் அடைகிறாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள்ஸும் நான் சொல்லுவேன். உசேன் போல்ட் எடுத்துக்கங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 தடவைக்கு மேலே தங்கம் வென்று கொண்டே இருக்கிறார். அவர் வந்து 4 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த ஒலிம்பிக் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தங்க மெடல் வாங்குறாரு அப்படின்னா அவர் எப்போ இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். சரி ரைட்டு, கோல்டு மெடல் வாங்கியாச்சு, ஒரு மெடல், அடுத்த ட்ரிப்பு நம்ம பார்த்துக்கலான்ட்டு ஒரு 2 வருஷம் ரெஸ்ட் எடுப்போம், 4 வருடத்துக்கு ஒருக்க தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இருப்பது இல்லை. ஒரு கண்டினியூவஸ் ப்ராசஸ், ஒரு கண்டினியூவஸாக வந்து அந்த ப்ராக்டிஸ் இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து அந்த கோலை வந்து அவரால் அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு ப்ராக்டிஸ்குள்ளே இருந்துட்டோம் அப்படின்னா அதை விட்டு நம்ம வெளியே வராது. ஒரு மிகப்பெரிய கூடைப்பந்தாளர் யூஎஸ்ஏல இருப்பார். அவரை வந்து ஒரு கொக்கோ கோலா நிறுவனம் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக எடுக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, அவர் அந்த பாலை வந்து தவறுதலாக அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே போடணும். அப்புறம் வந்து ஒரு கொக்கோ கோலா குடித்தோடனே சரியாக போடுவதாக ஷூட்டிங். கிட்டத்தட்ட ஒரு நாள் பூரா ஸ்பெண்ட் பண்ணாலும் கூட கடைசி வரைக்கும் அவரால் வந்து அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே பாலை போடாமல் இருக்க முடியல. அவர் தூக்கி போட்டாலே கரெக்டாக அது பேஸ்கெட்டுக்குள்ளே போயிடுது. பாருங்கள், அப்போ எவ்வளோ வந்து ஒரு பயிற்சி அப்படின்னு. இதைத்தான் நண்பர்களே சொல்கிறேன், எந்த காம்படிஷனாக இருந்தாலும் நம்மளுடைய இலக்கு என்பதற்கு அந்த தொடர்ச்சியான பயிற்சி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்போ வேணாலும் pg trb வரட்டும், ஆனால் நான் தயாராகி கொண்டே இருப்பேன். அது வரும் பொழுது நிச்சயமாக அந்த வெற்றி கனி என்னால் பறிக்க முடியும் அப்படின்ற மனதிடம் இருந்தால் மட்டுமே நீங்கள் ஜெயிக்க முடியும். அதை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். தயவுசெய்து எப்பொழுது வரும், எப்போ வேண்டுமானாலும் வரட்டும் அப்படின்னு நீங்கள் ஒரு என்ன செய்கிறாங்க, ஒரு டெட்டர்மைன் பண்ணாதீங்க. வந்ததுக்கப்புறம் படிப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. பல முறை நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நண்பர்கள் திரும்ப திரும்பவும் கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. அவர்களுக்கான இந்த பதிவு தான் இது. எப்படி ஒரு ஒலிம்பிக் 4 முறை வருகிறதோ, அல்லது ஒவ்வொரு ஒரு முக்கியமான கேம்ஸ் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு தான் வரும். அதற்காக ஒரு தொடர்ச்சியான ஒரு முன்னேற்றமும் தொடர்ச்சியான ஒரு அடியும் எடுத்து வைத்து கொண்டே இருந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். அதை தான் திரும்பவும் சொல்கிறேன். உங்கள் don't lose hope, நம்பிக்கையை இழந்துடாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய பயிற்சியானது இருந்து கொண்டே இருக்கட்டும். அப்பொழுதுதான் வரும்பொழுது நிச்சயமாக வந்து ஒரு நல்ல மார்க்கில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இந்த போட்டித் தேர்வு என்பது just not mere attempt or just not mere pass mark. யார் அதிக மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ அவர்கள்தான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நான் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பேன். தொடர்ந்து வரக்கூடிய தேர்வு எப்பொழுது வேண்டுமானால் வந்தாலும் நான் தயார் நிலையில் இருக்கிறேன். அதை தான் சொல்கிறேன். 4 வருடங்களுக்கு ஒரு முறை வந்தாலும் இன்று நான் ஒலிம்பிக் கலந்து கொண்டால் கூட என்னால் வந்து தங்கம் வாங்க முடியும் அப்படின்ற பயிற்சி சரியாக இருக்கணும். அதான் கேட்பேன் நான். சரிங்க, நான் எல்லாமே தயாராகிட்டேன், சரி நாளைக்கு Exam வந்தால் நீங்கள் வந்து அதிகமாக மார்க் வாங்குவீங்களா, இல்லை இன்னும் கொஞ்சம் நான் படிக்கணும். ஸோ அது போன்று நீங்கள் 100% எப்பொழுதும் தயாராக இருந்தீங்கன்னா அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீச்சராக முடியும். இது டிஆர்பிக்கு மட்டும் இல்லை, எந்த விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் இது பொருந்தும். ஸோ இந்த motivation ஐ ஒரு நல்ல பாசிட்டிவாக எடுத்துக்கங்க. உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் pg trb சைக்காலஜிக்கான கிளாஸஸ் வந்து ஆரம்பிக்க இருக்கிறது. ஆக்சுவலாக புதன்கிழமை இருக்கதா இருந்தது, ஃப்ரைடேலேருந்து ஆரம்பிக்கமா இருக்கிறது. ஸோ கிளாஸஸ் வேணுன்றவங்க, test batch வேணுன்றவங்க, காமர்ஸ் test batch வேணுங்கிறவங்க இந்த கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு motivation ஸ்பீச்சிலே ஒரு அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.